எதுவும் பைசா கொடுக்கணுமா சார் இந்த ஜாபை?
இல்லை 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 இல்லை, இதுக்கெல்லாம் எதுவும் கிடையாது. ஃப்ரீ தான்.
Okay okay.
ஹலோ காய்ஸ், எங்கெங்கேயோ வேலை வாய்ப்பை தேடிட்டு இருப்பீங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு வேலை வாய்ப்பை நம்ம ஆன்லைனில் பார்த்துருந்தோம். அந்த வேலை வாய்ப்பு நமக்கு பயனுள்ளதாக இருக்கா அப்படிங்கிறத எல்லா விதமாகவும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க, அதுக்கு முன்னுக்கூட்டி அவங்க கொடுத்துருக்கிற டீட்டெயில் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கம்பெனி நேம் வந்து பிபிஎஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி அவங்க எடுத்திருக்கிற ரோல் எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வாய்ஸ் ப்ராசஸ் அப்படிங்கிற இந்த பொசிஷனுக்கு தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்க கொடுத்துருக்கிறது குவாலிஃபிகேஷன், 12th முடித்தவங்க, ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, எனி டிகிரி முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸ்கில்ஸ் அப்படின்னு அவங்க என்னென்ன மென்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கிலீஷ் வந்து கம்பல்சரி தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி இங்கிலீஷும் தெரிஞ்சிருக்கணும். அதை தாண்டி அவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா ரீஜனல் லாங்குவேஜ். ரீஜனல் லாங்குவேஜ்னால் இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் தெரியும், கேரளாவில் உள்ளவங்களுக்கு மலையாளம் தெரியும், அங்கே நார்த் எங்கே போனீங்கன்னா ஆந்திரா சைடு போனீங்கன்னா அவங்களுக்கு கன்னடா தெரியும். ஸோ இப்படி என்னென்ன லாங்குவேஜ் நீங்கள் இருக்கிறீங்களோ அந்தந்த லாங்குவேஜ் வந்து, அதாவது மதர் டங்கில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். பட் இங்கிலீஷ் வந்து கம்பல்சரி வேணும் அப்படிங்கிறத அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா ஒர்க் லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சென்னை அண்ட் பெங்களூர் இந்த ரெண்டு லொக்கேஷன்லையுமே நீடட் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷராக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்டாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. அதை தாண்டி அவங்க வந்து இந்த இடத்துல மெயில் ஃபீமேல் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த மட்டும் வரைக்கும் பிலோ 30க்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ 30 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறதையுமே தெரிவிச்சிருக்காங்க. சம்பள விவரங்கள் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும், ஆஸ் பர் கம்பெனி நாம்ஸ் பிரகாரம் அப்படிங்கிற ஒன்றையும் கொடுத்துருக்காங்க. அதனால் சம்பளம் வந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நமக்கு இருக்க போகுது. ஓகே, ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதையும் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
ஆ சொல்லுங்கள்.
சார் ஆன்லைனில் job பார்த்துருந்தோம்.
ஆ சொல்லுங்கள் சார்.
அதான் டீட்டெயில்ஸ் சார்.
உங்கள் பேர் என்ன சார்?
என் பேர் கவிதா.
கபிலா.
ஆ,
ஓகே. சொல்லுங்கள் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க?
திருநெல்வேலியிலேருந்து பேசுகிறேன்.
திருநெல்வேலிலேருந்து பேசுகிறீங்களா? என்ன அனுபவம் இருக்குது, வேலை செஞ்ச அனுபவம்?
இல்லை, இப்போ தான் படித்து முடிச்சிருக்கோம் சார், ஃப்ரெஷ்ஷாக.
இப்போ தான் படித்து முடிச்சிருக்கீங்களா?
ஆமாம் சார்.
ஓகே. எப்படி சென்னைக்கு வர இன்ட்ரெஸ்ட் இருக்கா உங்களுக்கு?
இருக்குது சார்.
ஓகே. என்ன லாங்குவேஜ் தெரியும் உங்களுக்கு?
சார் பேசிக்காக இங்கிலீஷ், பேசிக் இங்கிலீஷ் தெரியும்.
பேசிக் இங்கிலீஷ் தான் தெரியுமா?
ஆமாம் சார்.
ஓகே. என்ன ஏஜ் ஆகுது தெரிஞ்சுக்கலாமா உங்களுக்கு?
25 sir.
25. எந்த year pass out?
21 sir.
2021. ஏன் 4 வருஷம் கெரியர் கேப் உங்களுக்கு?
ஆமாம் சார். இல்லை, வேறு ட்ரை பண்ணோம், கவர்மெண்ட் எக்ஸாம் படித்தோம்,
ஓகே. ஓகே.
அதில் கொஞ்சம் போயிடுச்சு.
சரி, ஓகே. ஓகே. ஒரு நிமிஷங்க.
ஆ
ஓகே. கபிலா, ஒன்றும் இல்லை. இது வந்து பிபிஓ கம்பெனி ரிலேட்டடாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா?
ஆ
ஏன்னா இப்போ நீங்கள் எனக்கு தெரிஞ்சு பார்த்தது பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ரெக்குயர்மெண்ட் தான் பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதுக்கு வந்து பொசிஷன் வந்து ப்ராப்பர்ட்டி மேனேஜர் பார்த்தீங்கன்னா அது மேல்ஸ் வந்து ஃபுல் ஆயிடுச்சு, ஃபீமேல்ஸ் மட்டும் தான் இருக்குது, சரிங்களா?
சரி சார்.
உங்களுக்கு வேணால் பிபிஓ கம்பெனி இந்த காலிங் சென்டர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஸோ அதுக்கு வேணால் நான் உங்களை வேணால் ப்ராசஸ் பண்ணி விட்றேன், சரிங்களா?
Okay okay sir.
இப்போ ஃபுல்லாக தமிழ் தெரியாததுனால வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து 12,500லேருந்து தருவாங்க சேலரி.
Okay sir.
அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா சேலரி பேக்கேஜ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, சரிங்களா?
Okay sir. Okay sir.
இது வந்து சென்னை பெருங்குடியில் இருக்குது லொக்கேஷனு.
Chennai Perungudi. Okay sir.
ஆமாம். ஸோ இதுக்கு ஷிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா day shift, 1 day rotational week off இதுக்கு,
Okay sir. Okay sir. Okay.
சரிங்களா?
ம்.
ஸோ இந்த ஒரு ரோல் போயிட்டுருக்கு கபிலா, சரிங்களா?
Okay sir. Okay
so சென்னைக்கு வர மாதிரி இருந்தால் எப்போ வர மாதிரி இருக்கும் நீங்கள்?
சார். நான் அது வீட்டில் கேட்டு கூப்பிடணுமா சார்? என்ன இப்போ எதுவும் பைசா கொடுக்கணுமா சார் இந்த ஜாபை?
இல்லை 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 இல்லை, இதுக்கெல்லாம் எதுவும் உங்களுக்கு ஃப்ரீ தான், சரிங்களா?
ஓகே ஓகே. வரும்போதே லக்கேஜை கொண்டு வந்துடலாமா?
வந்து லக்கேஜ் எடுத்துகிட்டு வந்து இது இன்கேஸ் செலக்ட் ஆனானா அந்த சைடே பிஜி பார்க்குற மாதிரி பாருங்கள், சரிங்களா?
ரூம் கிடைக்காதுங்களா சார்?
ரூம் கிடைக்காது கபிலா. ஆக்சுவலி இது வந்து ஃபுல்லாக லேடிஸ் ஹாஸ்டல் தான். மென்ஸுக்கு வந்து ஃபுல்லாகிடுச்சு ஆக்சுவலி.
Okay okay.
அதனால் இப்போ இல்லை வேக்கண்ட்டு. அதனால தான் நான் இப்போ எதுவும் பண்ண முடியல.
சரி சார். ஓகே சேலரி ஓகே சார், நான் கூப்பிட்றேன் சார்.
சரிங்க கபிலா. ஓகே.